ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் விஜய், காவேரி, பாப்பா மூணு பேருக்கும் ஏதாவது நடக்குமா அப்படின்ற கேள்வி வந்து நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. என்ன நடக்க போகுது, மெமரி லாஸ் மாதிரி ஏதாவது ஆகுமா, இல்லை வேறு ஏதாவது நடக்குமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேட்குறீங்க. ஏன் இப்படி யோசிக்கிறீங்க? மெமரி லாஸ் மாதிரி ஆகுமா, காவேரி விஜய் விட்டு பிரிஞ்சிருவாங்களா இப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நியூ ட்ராக் வரப்போகுது, அதுக்காக போகுது சீரியல் அப்படின்ற மாதிரி. நியூ ட்ராக் அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு தோணலை. ஏன்னா இப்போ வரைக்கும் ஷூட்டிங் வந்து விஜயோட வீட்டில் போகிற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக விஜய், காவேரி, பாப்பா மூணு பேருக்கும் எதுவும் ஆகக்கூடாது, ஆகவும் ஆகாது. அது எனக்கு என்ன சொல்கிறது, நம்ம உள் மனசு சொல்லணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து ஓரளவுக்கு நார்மலாக கட்டு போட்டு எழுந்து வந்துடுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் காவேரியோட ஸ்டேஜ் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன் அந்த கிரிட்டிக்கலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, இது நானுமே வந்து தெரிஞ்சுக்கிட்டுலாம் சொல்லலை. நம்ம கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அவங்க இன்னொரு உயிரை வந்து வயிற்றுக்குள்ளே வச்சுருக்காங்க, அவங்களும் இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களோட நிலைமை எப்படி இருக்கும்? அந்த ஷாக்கு, அந்த பயம், பதட்டம், அந்த ஆக்சிடென்ட் ஆன அந்த ஒரு தருணம் காவேரிக்கு 100% ரொம்பவே கிரிட்டிக்கலாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் கண்டிப்பாக எண்ட் ஆஃப் the இந்த எபிசோடோட எண்டில் வந்து, அதாவது இந்த சீக்வன்ஸோட எண்டில் வந்து விஜய், காவேரி, பாப்பா மூணு பேரும் வந்து ரொம்பவே சேஃபாக வீட்டுக்கு வந்துடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. வெயிட் பண்ணுவோம், நம்பிக்கை தான் வாழ்க்கை. கண்டிப்பாக ஹீரோ ஹீரோயின் அவங்க தான் அப்படின்னும் போது அவங்களுக்கு கண்டிப்பாக எதுவும் நடக்காது. அவங்களோட பேபி நம்மளோட கேஷு பாப்பா கண்டிப்பாக அவங்களுக்கும் எதுவும் ஆகாது. ஏன்னா அவ்வளோ கனவு அந்த குழந்தை மேலே வச்சுருக்காங்க. பார்ப்போம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி.